வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கார் வீல்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்தில வேலை செய்ய ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவல இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வேலைக்கான முழுமையான தகவல நீங்க தெரிஞ்சுக்கின்னு இந்த வேலைவாய்ப்ப நீங்க பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர பொறுத்தவரைக்கும் ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத குடுத்துருக்காங்க. என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆண்கள பொறுத்தவரைக்கும் 8ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். பெண்கள பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி முடிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம் அப்படின்றத குடுத்துருக்காங்க. வயது வரம்ப பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 30 வயது வரையுடைய ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றத குடுத்துருக்காங்க. சம்பளம் எப்படி இருக்க போது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா 17,000 நமக்கான மாத சம்பளமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா, 15,000 நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சேலரி, அட்டெண்டன்ஸ் போனஸ்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா, 15,000 வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியே இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. பெனிஃபிட் எப்படி இருக்க போது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ESI, PF available அப்படின்றத குடுத்துருக்காங்க. வேலை நேரங்கள்ல நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. பூந்தமல்லி, எஸ்பி கோயில், தாம்பரம், காஞ்சிபுரம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்து நமக்கு இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 8 மணி நேரம் தான் நமக்கு டியூட்டி ஹவர்ஸ். ஷிஃப்ட்ட பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்கன்னா, ஜெனரல் ஷிஃப்ட் அல்லது ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் மட்டும் தான் இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. மேல் கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா, 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் 8 ஹவர் டியூட்டி இருக்கும் அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நியர்ல இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில தான் அமைஞ்சிருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, நிசானுடைய பேக் சைட்ல இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்த தெரிஞ்சுக்கணும், இந்த வேலைவாய்ப்ப நாம எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல குடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்ப நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தா, அவங்களுக்கு இந்த வேலைவாய்ப்ப உடனடியா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு உபயோகமாக இருக்கலாம். மறக்காம நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.